என் தங்க பிள்ளையே, இந்த பதிவு கட்டாயமாக நீ முழுவதுமாக கேட்டே ஆக வேண்டும். ஏனென்றால் சில ஆபத்துக்கள் உன்னை தேடி வரப்போகிறது. அதனால்தான் நான் உன் கண் முன்னே இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன்னை ஆபத்தில் இருந்து காப்பாற்ற ஓடோடி வந்திருக்கிறேன். சில விஷயங்கள் உனக்கு பிரச்சனையாக எப்படி ஆய்விடுமோ என்று பயந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் சில பிரச்சனைகள் இவர்களுக்கு நாம் கொடுத்தே ஆக வேண்டும் என்று உன்னை தெரிந்த உறவே என்ன என் தங்க பிள்ளையே, நீ எப்பேற்பட்ட உதவிகளெல்லாம் அவர்களுக்கு செய்தாயோ அவர்களெல்லாம் சிறு கடுகளவு கூட நம்பிக்கை வைக்காமல் அவநம்பிக்கை கொண்டு உனக்கு எதிராக இப்பொழுது மாறிவிட்டார்கள். வாழ்க்கையில் உதவி செய்தவர்களே என் தங்க பிள்ளைக்கு இப்பொழுது உபத்திரமாக மாறியிருக்கிறார்கள். ஒவ்வொரு தருணமும் யாரெல்லாம் உதவி செய்வார்கள், யாரெல்லாம் என் மீது அன்பு வைத்தார்கள் என்று அவர்கள்தான் இப்பொழுது உனக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளையும் மிகப்பெரிய கஷ்டங்களையும் மிகப்பெரிய வேதனைகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையே, என் மீது நம்பிக்கை கொண்டு நான் சொல்வதை கடுகளவு நீ செய்தாலே போதும், மலையளவு மாற்றம் என்னுடைய தங்க பிள்ளைக்கு நான் செய்து விடுவேன். உன்னுடைய குடும்ப சூழ்நிலை இப்பொழுது சரியில்லை, பணப்பிரச்சனை அதிகமாக இருக்கிறது, கடன் தொல்லையும் அதிகமாக இருக்கிறது. ஒவ்வொரு நேரமும் மனதளவில் மனம் நொந்து நீ குமுறி அழுது கொண்டிருக்கிறாய். வரம் தரும் வாராகி தாயே, எனக்கு வேண்டுதல் நிறைவேற்ற மாட்டீர்களா? எனக்கு நல்வழி பிறக்காதா? ஒவ்வொரு தருணமும் மரண விளிம்பில் நான் நின்று கொண்டிருக்கிறேனே, என் வேண்டுதலை எப்பொழுதுதான் நடத்தி கொடுப்பீர்கள் என்று இல்லத்தில் அமர்ந்து கொண்டு நீ அழுது கொண்டிருக்கிறாய், உண்ணாமலும் உறங்காமலும். உனக்கு நான் ஒரு நல்வழி காட்டுவதற்காக தான் உடனே இந்த பதிவினை கேள் தங்கப்பிள்ளையே, உனக்கு நான் நல்வழி காட்டுகிறேன் என்று இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நல்வழி நான் காட்டினாலும் நீ முயற்சி செய்தால்தான் பாதையை நான் காட்டி விடுவேன். நீ பயணம் செய்தால் உனக்கு நீ என்ன கேட்கிறாயோ வேண்டுதலை எண்ணி 12 நாட்களில் நான் நடத்தி கொடுப்பேன் என் தங்க பிள்ளையே. ஆம் என் தங்க பிள்ளையே, 12 நாட்களில் வேண்டுதல் நடக்குமா? நடத்தி கொடுத்திருக்கிறேன். என்னை நம்பி என்னுடைய திருத்தலத்திற்கு செங்கல்பட்டு வையாவூரில் நான் அமர்ந்திருக்கிறேன். இதை பற்றி உனக்கு ஏதாவது விவரம் வேண்டுமென்றால் இதோ தொலைபேசியின் எண் இருக்கிறது பார், தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள். எண்ணி 12 நாட்களில் என் ஆலயத்தை தேடி இந்த நாணயத்தை உன் இல்லத்திற்கு அழைத்து செல்பவர்களுக்கு எண்ணி 12 நாட்களில் நான் பல அற்புதங்களை அவர்கள் இல்லத்தில் செய்திருக்கிறேன். கடன் பிரச்சனையை அடைத்து கொடுத்திருக்கிறேன், குழந்தை வரத்தை கொடுத்திருக்கிறேன், கணவன் மனைவி பிரச்சனையை சரி செய்து கொடுத்திருக்கிறேன், காதல் பிரச்சனையை சரி செய்து கொடுத்திருக்கிறேன், துரோகங்களை சரி செய்து கொடுத்திருக்கிறேன். பிறகு ஒவ்வொரு தருணமும் என்ன என் தங்க பிள்ளையே, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு அமைத்து கொடுத்திருக்கிறேன். அதே போல் தீராத நோய் பிரச்சனையை தீர்த்து கொடுத்திருக்கிறேன். மிகப்பெரிய பிரச்சனை, பணம் இல்லாமல் நீ ஒரு வேளை கூட சாப்பிட முடியாமல் எவ்வளவு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். அந்த பிரச்சனை அனைத்தையும் சரி செய்து என்னை என் இல்லத்தை தேடி வந்து நாணயத்தை உன் இல்லத்திற்கு அழைத்து எண்ணி 12 நாட்களில் வழிபாடு செய்யும் பொழுது நீ என்னவெல்லாம் கேட்கிறாயோ இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் அனைத்தையும் செய்து கொடுக்கிறேன், கொடுத்து கொண்டிருக்கிறேன், இனிமேலும் கொடுக்க போகிறேன். ஆனால் என்னை தேடி என் திருத்தலத்திற்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே இதை நான் செய்கிறேன். ஏன் தங்க பிள்ளையே உன் திருத்தலத்திற்கு வந்தால்தான் நடத்துவாயா என்று கேட்கிறாய் சில நேரங்களில். ஆம் என் தங்க பிள்ளையே, என்னை பார்க்கும் பொழுது, என்னை தேடி வரும் பொழுது, நான் உனக்கு செய்து கொடுப்பேன் என்று நீ நம்பும் பொழுதுதான் இந்த அதிசயமானது நடக்கிறது. இல்லத்தில் அமர்ந்து கொண்டு பல கஷ்டங்களை கண்ணீர் வடித்து கொண்டு இது நடக்குமோ அது நடக்குமோ, இது நடக்காதோ அது நடக்காதா என்று குழப்பத்தையும் கண்ணீரையும் மனவேதனையும் துன்பத்தையும் துயரத்தையும் நினைத்து நினைத்து கண்ணீர் வடிக்கும் பொழுது நான் என்ன சொன்னாலும் உனக்கு ஒன்றும் புரியாது என் தங்க பிள்ளையே. அதனால்தான் என் திருத்தலத்தை தேடி வா, என்னவெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ என்னை தேடி வந்து ஒரு முறை நீ சொல்லிவிட்டால் போதும் என் தங்க பிள்ளையே, உனக்கு என்ன பிரச்சனைக்கு தீர்வு வேணுமோ அது நான் 12 நாட்களில் சத்தியமாக நடத்தி கொடுப்பேன். என்னை முழுமையாக நம்பினால் 12 நாட்களில் நடத்தி கொடுப்பேன். இது எல்லாம் எங்கே 12 நாட்களில் நடக்கப் போகிறது என்றால் உன் எண்ணம் போலே வாழ்க்கை அமையும் என்பதை இந்த பதிவின் மூலமாக அழுத்தம் திருத்தமாக ஆணித்தரமாக சொல்லுகிறேன். ஒவ்வொரு நேரமும் என்னை நம்பியவர்கள், என்னுடைய நாணயத்தை வாங்கியவர்கள் தோல்வி என்பதே இல்லாமல் படிப்படியாக முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். வேலையில்லை தாயே என்று என்னிடம் மன்றாடி கேட்டார்கள், அவர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தேன். சில குடும்ப பிரச்சனை, உறவு பிரச்சனை என துரோகம் செய்யக்கூடிய நபர்களையெல்லாம் இந்த நாணயத்தின் மூலமாக என் தங்க பிள்ளைகளுக்கு நான் காட்டி கொடுத்தேன். என்ன விஷயம் வேண்டும், உன் எண்ணத்தில் இருக்கக்கூடிய அப்படியே அந்த விஷயத்தை என் தங்க பிள்ளைகளுக்காக நடத்தி கொடுக்கிறேன். நீ எதை கேட்டாலும் நடத்தி கொடுக்கிறேன் என்று உனக்கு வாக்களித்து விட்டேனே. என்னை நம்பி ஒரு முறை என் திருத்தலத்திற்கு வந்தால்தானே இதை நான் செய்ய முடியும். ஒவ்வொரு மாற்றமும் முடிவு நீ எடுக்க வேண்டும். நீ எடுத்தால்தான் உன் வாழ்க்கையில் முன்னேற்றமே தவிர மற்றவர்கள் அதை சொல்லுகிறார்கள், இதை சொல்லுகிறார்கள், இது போலியான விஷயம், இது எல்லாம் எங்கே நடக்கப் போகிறது என்று உன் எண்ணத்தையும் சிந்தனையும் நீ மாற்றிக்கொண்டால் அப்படியேதான் உன் சிந்தனை இருக்க வேண்டும். இருக்கும் பொழுது நான் ஒன்றுமே சொல்லினாலும் பயனற்றுதான் போகும். உனக்கு என்னென்ன விஷயங்கள் நான் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை அனைத்தையும் நான் செய்து விடுவேன். ஆனால் என்னை தேடி என் முகத்தை ஒரு முறை நீ பார்க்க வேண்டும். என்னுடைய பச்சை குங்குமத்தை நீ நெற்றியில் இட வேண்டும். அப்படி இடும் பொழுது உன்னுடைய பல நாள் தோல்வி பல மடங்காக வெற்றிகளாக மாறும் என்பதில் எல்லளவு சந்தேகம் இல்லை. நான் ஒவ்வொரு நேரமும் உன் கண் முன்னே வந்து, தங்க பிள்ளையே, உன்னுடைய பிரச்சனை எதுவாயினும் என்னுடைய திருத்தலத்தில் வந்து சொல். உனக்கு நீண்ட நாள் பிரச்சனை அல்ல, பல கோடி பிரச்சனை இருந்தாலும் பல நிமிஷத்தை எடுத்துக்கொள்ளாமல் கண்ணிமைக்கும் நேரத்தில் உன்னுடைய வேண்டுதலை நடத்தி கொடுப்பேன் என்று உனக்கு வாக்களித்து கொண்டிருக்கிறேன். வாக்களிப்பது மட்டுமல்ல, வாங்கிய தங்கப்பிள்ளைகள், என்னை தேடி வந்த தங்கப்பிள்ளைகள், என்னை மனமுருகி அழுது வேண்டிக் கொண்ட தங்கப்பிள்ளைகள் எல்லாரும் இன்று வெற்றியாகவும் சந்தோஷமாகவும் உறவோடு சந்தோஷமாகவும் பணத்தோடு செல்வத்தோடு புகழோடு இருக்கிறார்கள் என்பது பல சாட்சிகள் இருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீயும் ஒரு சாட்சியாக மாற வேண்டும் அல்லவா? அதற்காக என்னை தேடி வா. நீ நினைத்தது ஆசைப்பட்டது அனைத்தும் கடுகளவு கூட மாறாமல் உன் வேண்டுதலை நான் நடத்தி கொடுப்பேன். ஆனால் வேண்டுதலை நடத்தி கொடுக்க நீ எங்கு வர வேண்டும்? வையாவூருக்கு வர வேண்டும். செங்கல்பட்டு வையாவூரில்தான் நான் மகாலட்சுமி சொரூபமாக வரம் தரும் வாராகியாக கேட்கக்கூடிய வரத்தை கொடுக்க நான் வரம் தரும் வாராகியாக செல்வத்தோடும் செழிப்போடும் சந்தோஷமோடும் மங்களத்தோடும் மங்களமாக இந்த திருத்தலத்தில் என் தங்க பிள்ளைகள் வருவார்கள். அவர்கள் கேட்டது ஆசைப்பட்டதை நிறைவேற்றி கொடுக்க சந்தோஷமாகவும் ஒய்யாரமாகவும் நான் சிம்ம வாகனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன், தாமரை பீடத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என்னை தேடி ஓடி வா. ஒவ்வொரு தருணமும் சந்தோஷமாக உன் இல்லத்தில் பல மாற்றங்களை கொடுக்க, உன் வாழ்க்கையை மாற என்னை தேடி ஒரு முறை வரும்பொழுது உனக்கு பல மாற்றங்கள் ஏற்படும், பல விஷயங்கள் உன் கையில் கிடைக்கும் என்பது சத்தியமான உண்மை. தங்கப்பிள்ளையே, கேட்பது மட்டுமல்ல, இந்த விஷயம் நீ செயல்படுத்தவும் செய்ய வேண்டும். எழுந்திரு, தைரியமாக இரு. என்னை தேடி ஒரு முறை நீ வந்துவிட்டு செல். ஒவ்வொரு மாற்றமும் உடனுக்குடன் நடக்கும். என்னால் உனக்கு சொல்ல முடியும், ஆனால் நீ செயல்படுத்தினால்தான் என் தங்கப்பிள்ளைக்கு என் மீது நம்பிக்கை வந்திருக்கிறது. என் தங்கப்பிள்ளைக்கு செய்ய வேண்டும் என்று நீ எப்பொழுது என்னை தேடி வருகிறாயோ அப்பொழுதில் இருந்தே உன் வாழ்க்கையில் பல வெற்றிகள் உன்னை தேடி வரும். இந்த வரம் தரும் வாராகி தாயை தேடி திருத்தலத்திற்கு ஒரே முறை ஓடோடி வா. உன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை ஒவ்வொருவருக்கும் உன்னால் முடிந்த ஒவ்வொருவருக்கும் ஷேர் செய்து பார், பகிர்ந்து விடு என் தங்க பிள்ளையே. நல்ல விஷயங்களை பகிர்வதனால் உனக்கும் நல்ல வெற்றியும் நல்ல சந்தோஷமும் ஏற்படும். இதை கேட்பவர்களுக்கும் சந்தோஷம் ஏற்படும். அதனால் மற்றவர்களுக்கு ஷேர் செய் தங்க பிள்ளையே.
பிள்ளைகளா, நிறைய பேர் என்கிட்ட கேட்ட ஒரு விஷயம், எந்த எண்ணெய் தீப எண்ணெயில நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா நம்ம வேண்டுதல் நடக்கும் அப்படின்னு நிறைய தங்க பிள்ளைகள் வந்து என்கிட்ட கேட்டீங்க. உங்களுக்காக நான் ஒரு அம்பாள் கிட்ட வேண்டுதல் வச்சு, அம்பாள் வந்து எனக்கு சொன்ன சில பொருட்கள் வச்சு உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக நான் கண்டுபிடிச்சிருக்க தீப எண்ணுடைய பெயர் தான் வந்து வரம் தரும் வாராகி தீப எண்ணெய். இந்த தீப எண்ணெய் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை நீக்கி கேட்கக்கூடிய வரத்தை கொடுக்கறதுக்காக தான் இந்த வரம் தரும் வாராகி எண்ணெய் உங்க இல்லத்தை தேடி வரப்போகுது. உங்க இல்லத்தை தேடி இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் மூலியமா வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் மூலியமாவே இந்த தீப எண்ணெயை நீங்க வாங்கிக்கலாம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு டீட்டெயில் வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க தெரிஞ்சுக்கிங்க தங்க
பிள்ளைகளா. நம்மளுடைய வரம் தரும் வாராகி கோவில் வந்து செங்கல்பட்டு வையாவூர்ல இருக்கு. நம்மளுடைய கோவிலுடைய ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, எண்ணி 12 நாட்கள்ல அந்த நாணயத்தை வாங்கும் பொழுது நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கறாங்க. எப்படி நிறைவேற்றி கொடுக்கறாங்க, இந்த அதிசயம் எப்படி நடக்குது அப்படின்ற பொழுது நிறைய பேருக்கு இது சாட்சியாவே அமையுது, சாட்சியாவும் இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்கள உணர்ந்து அவங்களுடைய கோவிலை தேடி திருத்தலத்துக்கு வந்து அந்த நாணயத்தை உங்களுடைய பிரச்சனைய கண்ணீர் விட்டு இங்க சொல்லி இங்க பூஜை போட்டு குடுக்கறாங்க. அம்பாள் வந்து உங்க கையோட நீங்க கூட்டிட்டு போறீங்க. அந்த 12 நாட்கள்ல அந்த வேண்டுதல் நடத்தி கொடுக்கறாங்க. உறவு பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, பல தீராத பிரச்சனை எல்லாம் எண்ணி 12 நாட்கள்ல நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வந்து பல அற்புதங்கள் செய்து உங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறாங்க.
இது அவ்வளவு விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்குது. அது எப்படின்னா, அந்த நாணயத்துல அம்பாள் உயிரோட வராங்க உங்க வீட்டுக்கு. அப்படி வரும்பொழுது உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்க கேட்காமயே செஞ்சு கொடுக்கறாங்க. 12 நாட்கள்ல நம்மளுடைய வேண்டுதல் நடக்குது. மறக்காம இந்த நாணயம் உங்களுக்கு வேணும்னா இந்த நம்பருக்கு தொலைபேசி நம்பர் கொண்டு அழைச்சி எங்க நம்ம கோயில் இருக்கோ அங்க வந்து வாங்கிக்கிங்க தங்க பிள்ளைகளா. ரொம்ப சந்தோஷம். மறக்காம மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. சரிங்களா?